நமக்கு முன்னாடி நமக்கு பரிமாறப்படக்கூடிய அத்தனை உணவுகளும் அவை எப்படி பயிராக்கப்படுகிறது, எப்படி பாதுகாக்கப்படுகிறது, எப்படி பக்குவப்படுத்தப்படுகிறது, எப்படி உன் இலைக்கு உன் தட்டுக்கும் பரிமாறப்படுகிறது வரைக்கும் அத்தனைக்கு பின்னாடி வணிக சூழ்ச்சிகள் இருக்கிறது நண்பர்களே. அன்றைக்கு அப்படி இல்லை. மேலாண்மை பொன்னுசாமி அப்படின்னு ஒருத்தங்க இப்பதான் சமீபத்துல இறந்து போனாங்க. ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்ற மிக முக்கியமான மூத்த கரிசல் காட்டு எழுத்தாளர். அவர் ஒரு புத்தகத்துல அவருடைய கட்டுரை ஒண்ணு, சின்ன கட்டுரை ஒண்ணு, தமிழர் உணவு அப்படின்னு சொல்லி ஒரு நூல், அதுல ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். ரொம்ப அழகா விவரிச்சிருப்பார். நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு என்ன சாப்பிட்றேன். அவர் இன்னைக்கு சென்னையில இருந்தார் கடைசியில. முதல்ல அவரு கோவில்பட்டி பக்கத்துல ஒரு கரிசல் பூமியில இருந்தவர். நாங்க என்ன சாப்பிட்டோம், நெல்லுச்சோறு அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் அன்றைக்கு ஒரு தீபாவளி, பொங்கல், இல்லைன்னா ஏதாவது ஒரு விழா காலங்கள்ல மட்டும்தான் நெல்லு கிடைக்கும். சோறு அப்படின்னா அது தினையரிசி, வரகரிசி, kambu, kelvaragu, குதிரவாளி, இந்த சோறு தான் தினம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பெருவாரியான மக்கள். மிக மிக வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் நெல்லுச்சோறு எடுக்க முடியும். அன்றைக்கு இந்த மாதிரியான நோய் கூட்டம் இல்லை. இவ்வளவு சக்கரை வியாதி கிடையாது, இவ்வளவு ரத்த கொதிப்பு கிடையாது, இவ்வளவு புற்றுநோய் கிடையாது. என்னைக்கு நம்ம வந்து எல்லோரும் வந்து வசதியா சாப்பிட ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு அவ்வளவு பிரச்சனையும் வர ஆரம்பிக்குது. அவர் விரித்து விரித்து எழுதுகிறார், அன்னைக்கு நான் என்ன சாப்பிட்டேன், வெறும் பயறு, வெறும் தட்டப்பயிறு, காராமணி, உளுந்து, அவரைக்காய், பீர்க்கங்காய், சொரக்காய், ஒரு அஞ்சு காய், ரெண்டு பழம், வெறும் தானியமா ஒரு ஏழு எட்டு தானியம், இது எல்லாம் தனக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல எல்லாம் விளையும். அருகாமையில் விளையக்கூடிய பொருளை வச்சு நல்ல உடல் உழைப்போடு வேலை செய்து இதையெல்லாம் சாப்பிட்டப்ப உடல் நன்றாக இருந்துச்சு. இன்னைக்கு நமக்கு ஆஸ்திரேலியால இருந்து oats, கலிபோர்னியால இருந்து திராட்சை, ஆஸ்திரியால இருந்து ஆரஞ்சு பழம், ஒவ்வொன்றும் வந்து அது இவ்வளவு நல்லது, இது இவ்வளவு நல்லது, இதை சாப்பிடலையா அதை சாப்பிடலையான்னு விளம்பரங்கள். இவற்றையெல்லாம் பார்த்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சதோட விளைவுதான் அது ஒவ்வொன்னோட வெளிநாடுல இருந்து அது இங்க வரும்போது அது வெறும் பழங்களாக மட்டும் வரல. அந்த பழங்களுக்கு மேல என்ன பூசி இருக்காங்க, வேறு வேறு தட்பவெப்பத்துல விளைந்தது நம் இடத்திற்கு வருவதற்குள் கெட்டு போகாமல் இருப்பதற்காக எத்தனை பொருட்கள், இத்தனையும் சேர்ந்துதான் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம். நாம நினைக்கிற மாதிரி இந்த நூடுல்ஸோ பிரெட்டோ இல்லைன்னா வந்து ஒரு ஜூஸ் பாக்கெட்ல அடைத்து விற்கப்படக்கூடிய ஒரு ஜூஸோ வெறுமன பழச்சாறுல இல்லைன்னா வெறுமன கோதுமையில இல்ல வெறும் பாலில் செய்த விஷயங்கள் இல்ல. அதோடு சேர்ந்து அது கெட்டு போகாமல் இருக்க அந்த நிறுவனங்கள் தனக்கு வேண்டிய வண்ணம் கொண்டு வருவதற்காக, சுவையை கூட்டுவதற்காக எத்தனை எத்தனை ரசாயனங்கள் கொட்டி அது நமக்குள்ள வருது. அவசியமா அது?
விளம்பரங்கள் வருது, உங்க உடம்ப நல்லா மெலிய வைக்கணுமா, எந்த நேரமும் வந்து நல்ல கட்டுடலோட இருக்கணுமா, oats சாப்பிடுங்க. யார கேட்டாலும் கேட்டா oats சாப்பிட்டா நல்லா உடம்பு இளைக்கும்னாங்க, அதனால oats சாப்பிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு oats சாப்பிட்டு உடம்பு இழைச்சு இது வரைக்கும் ஒருத்தரையும் பார்த்ததே இல்லை. ஆனா oats வணிகம் பிச்சு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய அந்த பீஸா, பர்கர், யாருக்காவது தெரியுமா அதுல என்ன சேர்த்திருக்காங்கன்ட்டு? வெளியில இருந்து பாக்குறதுக்கு அது வெறும் ரொட்டியா தான் தெரியும். அதுல இருக்கக்கூடிய மயோனைஸ் எப்படி சேர்க்கப்பட்டு வருது, அதுல இருந்து போட வைத்திருக்கிற மெக்சிகன் பெப்பரோ ஆலிவோ எங்கிருந்து வந்தது, அது இந்த கடைக்கு வருவதற்குள் அது கெட்டு போகாமல் இருக்க என்னென்ன ரசாயனங்கள் சேர்த்திருக்காங்க, இவ்வளவும் சேர்ந்து நீங்க சாப்பிடும் போது அது உடலுக்குள்ள எப்படியான ஆபத்தை உண்டாக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. யாரோ ஒரு சதவீதம் தான் ஆபத்திற்கு இருக்கிறாங்க, யாரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டுக்கு தான் இது வந்து அலர்ஜி ஆகும்னு சொல்றாங்க. அந்த யாரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் யாருன்னு தெரியாத வரைக்கும் நூறு சதவீதமும் பயத்தில் தானே இருக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. யாருக்கோ அந்த யாரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் நம்மில் யார் என்று தெரியாது. அப்படி தெரியாம இருக்கும்போது அத்தனை பேருக்கும் அந்த ஆபத்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நண்பர்களே, நம் பழம் உணவுகள்ல, நம்முடைய மரபு உணவுகள்ல எத்தனையோ நல்ல விஷயங்கள் நம் காப்புக்காக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. சிறுதானியத்தை எடுத்துக்கொள்ளுங்க. oats ஒரு தானியம். அதே மாதிரி எத்தனை siruthaniyam நம்மகிட்ட இருக்கு. திணை, ragi, kambu, சோளம், குதிரைவாலி, காடைக்கண்ணி, வரகு, சாமை, அடுக்கிக் கொண்டே போலாம். பனிவரகு. முதன் முதலாக ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நான் வந்து ஒரு உணவியல் ஆராய்ச்சிக்காக போயிருக்கும் போதுதான் திணையை கண்ணால் நான் பார்த்தேன். திணையை பார்க்கும் பொழுது பொன் மஞ்சள் நிறத்தில் இருந்தது. என்னுடைய பேராசிரியர்கிட்ட கேட்டேன், இது என்ன சார் இந்த கோல்டன் எல்லோ கலர் எப்படி இந்த ரைஸ்ல இருக்கு? அவர் ஒரு கன்னடா மத்திய உணவியல் ஆராய்ச்சி கழகத்தினுடைய பேராசிரியர் இருக்கிறார். அவர் சொன்னார், இதுலதான்ப்பா பீட்டா கரோட்டின்ஸ் நிறைய இருக்கு. தானியங்கள்லயே பீட்டா கரோட்டின்ஸ் நிறைய உள்ளது இந்த ஒரே ஒரு தானியம் தான், உங்க ஊர்ல உள்ள தானியம் தான், உங்க ஆளுங்க யாரும் சாப்பிடறது இல்லை அப்படின்னு. நமக்கு என்ன தெரியும், பீட்டா கரோட்டின்ஸ்னா கேரட்ல இருக்கு, சி ஃபார் கேரட்னு இங்கிலீஷ்ல படிச்சிட்டோம். அதனால கேரட் கண்ணுக்கு நல்லதுன்னு எல்லாருக்கும் தெரியும். கேரட்டை விட பல மடங்கு கண்ணுக்கு நல்ல விஷயம் நம் ஊர் முருங்கைக்கீரையிலையும் பப்பாளிலையும் திணையரிசிலையும் கொட்டி கிடக்குது நண்பர்களே. ஆனா அவற்றை கொடுக்க மறந்து விட்டார்கள் நம் மூத்தோர்கள். அவற்றின் அறிவியல் கண்களை விரித்து பார்த்த சொல்ல மறந்து விட்டது நம்முடைய அறிவியல் உலகம். விளைவு, நாம வந்து கேரட்ல மட்டும்தான் நல்லதுன்னு இங்கிலீஷ் காய்கறிக்கு போயிட்டு இருக்கோம். திணை அரிசியில அவ்வளவு பீட்டா கரோட்டின் இருக்கு. தானியங்கள்லேயே மிகச்சிறந்த அளவு இரும்பு சத்து உள்ளது கம்பரிசியில மட்டும்தான். கம்பங்கூழ் அவ்வளவு நல்லது உடலுக்கு. இரும்பு சத்து நெல்லையும் கம்பையும் இப்படி எடுத்து பார்த்தோம்னா நெல்லரிசியை விட கம்பரிசியில எட்டு மடங்கு இரும்பு சத்து இருக்கு.
கம்பர் சொல்றாரு, அவருக்கும் கம்புக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனா அவர் பேர் கம்பர் சொல்றாரு, நெல்லரிசி கம்பரிசியை தூக்கி சுமக்க வேண்டும் என்று ஒரு இடத்துல எழுதுறாரு. அவ்வளவு. ஏன்னா அவர் வந்து இங்கதான், இங்கே எழுதிய கொங்கு மண்டலத்தில் எழுதியதான் அந்த கட்டுரையில் வருது. அவர் ஒரு முறை கொங்கு மண்டலத்தை நோக்கி வராராம், இங்க நெல் கிடைக்கலையா, உடனே கம்பரிசியில இங்க மக்கள் சாப்பிட்ட உணவு, இந்த ஊர் மக்கள் சாப்பிட்ட உணவு கம்பு தான். கம்பங்கூழ் கொடுக்கிறார்கள் கம்பருக்கு. அவர் அதை சாப்பிட்டு விட்டு உடல் மிக உறுதியாக இருப்பதை உணர்கிறார். அவர் சொல்கிறார், நெல் கம்பை சுமக்க வேண்டும், அவ்வளவு உறுதி படைத்ததுன்னு அவர். அவருக்கு தெரியாது இதுல எட்டு மடங்கு இரும்பு சத்து இருக்கு, இவ்வளவு மடங்கு கால்சியம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அறம் இருந்தது அவர் மனதுல. இதை சாப்பிட்டால் நல்லது பயக்கும், இதை சாப்பிட்டா அந்த மண்ணுக்கு நல்லதுங்கிற அறம் சார்ந்த சிந்தனை இருந்தது. ஆனா நம்ம வந்து இன்னைக்கு கம்பை மறந்துட்டோம். கம்பங்கூழும் கம்பஞ்சோறும் அவ்வளவு உடலுக்கு அன்றாடம் சேர்க்க வேண்டிய விஷயம். kelvaragu, அந்த கேழ்வரகுல இருக்கக்கூடிய கருஞ்செம்மை நிறம், ragi ன்னு சொல்றோமே, அந்த கருஞ்செம்மை நிறம் எப்படி வருது? அந்த தாவரம் அந்த கருஞ்செம்மை நிறத்தை அந்த தாவரம் எடுத்துக்கொள்வதற்கு அந்த தாவரம் என்ன பாடுபடுகிறது என்று ஒரு முறை உயிரியலோடு எடுத்து பார்த்தா அவ்வளவு கையெல்லாம் அப்படியே படபடக்கிறது. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த கருஞ்செம்மை நிறத்துக்கு பின்னாடி தாவரவியல் படிப்பவர்களுக்கு தெரியும், பாலிபினாலிக் காம்பவுண்ட். அது ஒரு லைகோபின்னு சொல்லக்கூடிய பாலிபினாலிக் காம்பவுண்ட். ஒரு பாலிபினால அந்த தாவரம் தன்னுடைய விதைக்குள் கொண்டு வந்து சேர்க்கணும்னா அந்த தாவரம் மிக கடுமையாக உழைக்கணும். நாம் நலமாக இருக்கணுங்கிறதுக்காக, இந்த அதை கொத்தி சாப்பிடக்கூடிய பறவைகள் நலமாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த தாவரம் மண்ணுக்குள் புதையுண்டு அதுல பல்வேறு தொழில்நுட்பங்களோடு அந்த சத்தை எடுத்து நம் விதைக்கு நமக்கு பரிமாறுகிறது. அதை விடவா இந்த பன்னாட்டு குப்பை உணவுகள் நமக்கு ஏதாவது கொடுக்க போகுது? யோசிச்சு பாருங்க நண்பர்கள். ஒவ்வொரு தானியத்துக்கு பின்னாடியும் ஒரு பெரிய உயிரினுடைய மிகப்பெரிய உழைப்பு இருக்கிறது. அப்ப அந்த கேழ்வரகை நம்ம எப்படி பாராட்டி சீராட்டி நாம் அதை உணவாக எடுத்துக்கொள்ளணும். எய்டு என்று ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, ஆக்ஷன் ஃபார் இந்தியன் டெவலப்மெண்ட் பேரு. அவர்கள் ஒரு ஆராய்ச்சி செய்யறாங்க. வீனிங் பீரியட்ல தாய்ப்பாலுக்கு அப்புறம் எந்த ஒரு உணவை வந்து குழந்தைக்கு விலை குறைவாக, என் நாட்டு மக்களுக்கு விலை ரொம்ப முக்கியம், எல்லோரும் சாப்பிடக்கூடிய அளவுல, அதே சமயத்துல குழந்தைக்கு தேவையான புரதச்சத்து, கால்சியம் சத்து, பல்வேறு துளி துளி கனிமங்கள், வளர்ச்சிக்கு தேவையான சத்து உள்ள உணவு எதுன்னு ஒரு ஆராய்ச்சி செய்யறாங்க. அவங்களுடைய முடிவு என்ன தெரியுமா? நீங்க குழந்தை தாய்ப்பாலுக்கு அப்புறம் திட உணவு பழகக்கூடிய பகுதிய பருவத்துல மிகச்சிறந்த உணவு kelvaragu கஞ்சி. விலை குறைவாக, ஆனா உலகத்தில் எந்த ஊட்ட உணவுகளும் கொடுக்க முடியாத ஒரு கஞ்சியை kelvaragu கொடுக்கு. இப்ப இந்த தானியங்களை எல்லாம் விட்டுட்டு நாம எதுக்கு ஓட்ஸுக்கு பின்னாடி அலையணும்? சரி, ஒருவேளை ஓட்ஸை நம்ம சாப்பிட ஆரம்பிச்சு ஏழு கோடி மக்கள் இன்னைக்கு ஒரு ஒன்னரை கோடி மக்கள் அதை சாப்பிட்டோம்னு வைங்களேன், என்ன நடக்கும்?
எப்ப நமக்கு oats வேணாலும் அது காவிரி கரையிலேயோ இல்லைன்னா தாமிரபரணி கரையிலேயோ இல்லை என்றால் கங்கை கரையிலோ கூட அது விளையாது. போய் பிச்சை எடுக்கணும், ஐயா oats போடுங்க அப்படின்னு ஆஸ்திரேலியாலையும் ஆஸ்திரேலியாவும் போய் போடுங்க. அதுக்காக நம்ம சுதந்திரம் பெற்றோம். அதுக்கான முன்னோர்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு சுதேச இந்தியாவை உருவாக்குனாங்க. தேவையில்லை நண்பர்களே. நமக்கு பன்னாட்டு உணவுகள் வெறும் குப்பை உணவுகள் மட்டுமல்ல, நச்சு உணவுகள். அது துளி துளியாக அது இங்கு வந்து சேர்வதற்குள் பல்வேறு நச்சை சேர்த்து இங்கு அனுப்புற அந்த உணவு நமக்கு வேண்டாம். நாம் இன்றைக்கு இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசுல சக்கரை வியாதியையும் புற்றுநோயும் பெறுவதற்கு காரணமாக இருப்பது இந்த தானியங்களோடு, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தானியங்களோடு, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பழங்களோடு வரக்கூடிய நச்சுக்கள். அது திட்டமிட்டோ இல்ல திட்டமிடப்படாமலோ உள்ளே வந்து சேர்கிறது நம்மை சீரழிக்க. அன்றைக்கு ஆண்களினுடைய விந்தணுக்கள்ல ஒரு துளி, ஒரு மில்லி விந்துல அறுபதுல இருந்து நூத்தி இருபது மில்லியன் விந்தணுக்கள் இருந்துச்சு. இன்றைய கருத்து என்ன தெரியுமா? ஒரு மில்லி விந்தணு விந்துல இருபது மில்லியன் தான் இருக்கு. குறைந்து விட்டது. மலட்டுத்தன்மையை நோக்கி போகிறோம். நான் சென்னைக்கு பயிற்சிக்கு வந்த காலத்துல கருத்தரிப்புக்கு உதவி செய்யக்கூடிய மையம் ஒன்னே ஒண்ணு சென்னையில, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா? இருநூத்தி நாற்பத்தி ஏழு கருத்தரிப்பு மையங்கள் இருக்கு, உதவி செய்யற மதை மையம். இதுக்கு என்ன நடந்துச்சு? யாராவது மலட்டுத்தன்மையை உருவாக்க வேண்டும் என்று வாழ்ந்திருப்போமா? எனக்கு நான் மலடாக வேண்டும் என்று உணவாக எடுத்துக்கொண்டிருப்போமா? இல்லையே. ஆனால் ஆகிக்கொண்டே இருக்கிறோம். காரணம் இந்த மாதிரியான குப்பை உணவுகளும் சூழலில் இருக்கக்கூடிய மாசுக்களும் தான். இது எவ்வளவு சிக்கலை உண்டாக்குது, எவ்வளவு உளவியல் ரீதியான சிக்கலை உண்டாக்குகிறது, எவ்வளவு சமூக சிக்கலை உண்டாக்குது. நோய் வெறுமன உடலை மட்டும் பாதிக்கிறது இல்ல, அந்த குடும்பத்தை, அந்த சமூகத்தை, அந்த பெண்ணினுடைய சந்தோஷத்தை இப்படியாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர், அவரும் படிச்சவர் தான், அந்த அம்மாவும் படிச்ச ஏதோ அலுவலகத்துல இருந்து வந்திருக்காங்க. அப்ப என்ன புரிதல் இருக்கிறது இந்த சமூகத்துல? அப்படியான சமூகத்தில் தான் நாம் எல்லாம் இன்னொரு நொடிப்பொழுதில் ஓடிடும். நீங்க எல்லாரும் அடுத்து காலேஜ் முடிச்சு ஒரு வேலைக்கு போய் ஒரு இடத்துல திருமணமாகி ஒரு இடத்துல இருக்கும்போது இப்படியான ஒரு சூழலுக்குள் போகக்கூடிய ஒரு சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படியானால் நாம் எல்லோரும் அந்த நோய் கூட்டத்தில் நுழையாமல் பார்த்துக் கொள்வது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப கையில் இருக்கக்கூடிய ஒரு வழி. நண்பர்களை, எந்த காரணம் கொண்டும் இந்த பன்னாட்டு குப்பை நச்சு உணவுகளின் பக்கத்தில் போகாதீங்க. அது அவசியமே இல்லை. ஒரு ஆடம்பரத்துக்காக, சந்தோஷத்திற்காக, துரிதத்திற்காக என்று எந்த காரணத்திற்காகவும் வேண்டாம். என்னைக்கோ ஒரு நாள் தானே அப்படின்னு போறது கூட நமக்கு அவசியம் இல்லை.